உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு சங்கரன் கோவிலில் வந்து ஆடித்தபசு தேரோட்ட நிகழ்வு வந்து நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு தேரை வடம்பிடித்து இழுத்தலும் தடிபோடும் உரிமையும் அந்த முதல் மரியாதையும் வந்து வருடந்தோறும் பாரம்பரியமாக அது தொன்று தொட்டு வந்து இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தான் வந்து அங்கே எப்பொழுதுமே அது வடம் பிடித்து இழுத்து தடி போடும் உரிமையை வந்து எப்பயுமே செய்து கொண்டு வருவாங்க. இதில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய சமுதாய அடையாளமான சிவப்பு பச்சை கொடியை வந்து எப்போதுமே அடையாளப்படுத்துவாங்க. அப்படி அடையாளப்படுத்தும் பொழுது காவல்துறை அதிகாரிகளால் வந்து அந்த சிவப்பு பச்சையை வந்து நீங்கள் அடையாளப்படுத்தக்கூடாது என்பதை வந்து கண்டித்திருக்கிறாங்க. அதில் சிறிது வாக்குவாதங்களும் ஏற்பட்டு ஒரு சிலரை வந்து காவல்துறைகள் வந்து அடக்குமுறை செய்து அவர்களை வந்து இது பண்ணுறாங்க. இது வந்து வருடந்தோறும் எப்பயுமே நடக்கிறதா. அதை வந்து அதை சுமூகமாக பேசி எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லாமல் எப்பொழுதுமே அவர்களுக்கான உரிமை. ஏண்டா வந்து இந்த கோயிலில் வந்து எல்லா சமுதாயத்துக்குமே மண்டகப்படியெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க ஜாதி ரீதியாக பார்த்து தான் மண்டகப்படிகள்லாம் கொடுக்குறாங்க. அப்போது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு இந்த உரிமை வந்து தேருக்கு தடிபோடும் உரிமையும் வடம்பிடித்தல் இழுத்த உரிமையும் வந்து முதல்ல வந்து அவங்க தான் செய்கிறாங்க எப்பயுமே காலங்காலமாக தொன்று தொட்டு. அப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய அடையாளத்தை வந்து வெளிப்படுத்தும் விதமாக சிவப்பு பச்சை கொடியை வந்து அவங்க அடையாளப்படுத்தத்தான் செய்வாங்க. இருந்த பொழுதும் காவல்துறைகள் வந்து கொஞ்சம் தடியடு கொஞ்சம் வந்து அது பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டிருக்கு. அதையும் வந்து சுமூகமாக தீர்த்து வச்சு அந்த தேரை சங்கரன் கோவில் ஆடித்தபசு தேரோட்டத்தை வந்து வெகு சிறப்பாக வந்து வெகு விமர்சையாக அந்த பிரச்சனைகளையும் கடந்து வந்து வெகு சிறப்பாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தடிபோடும் உரிமையும் வடம் பிடித்தல் இழுத்தல் உரிமையும் அந்த முதல் மரியாதை பெற்று வந்து கொண்டாடுறாங்க. எப்பொழுதுமே தேவேந்திரகுல வேளாளர் மக்களை நீங்கள் அடக்குமுறை செய்து கொண்டே வர்றீங்க, எங்களுடைய உரிமையை கூட செய்ய விட மாட்டீங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அதையும் கடந்து வந்து ஆடித்தபசு தேரோட்ட திருவிழா வெகு விமர்சையாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தங்களுடைய உரிமையான தேருக்கு தடிபோடு உரிமையும் வடம்பிடித்தல் இரு உரிமையும் பெற்று எப்பொழுதுமே தங்களுடைய பாரம்பரியமாக இந்த விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகின்றனர். IRAVATHAM MEDIA சார்பாக வந்து சண்முகமலர்.